வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நல்லூர் பிரதேச சபை பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தை நடத்தியிருக்கிறீர்கள். அந்த வகையிலே கடந்த கூட்டத்தொடரின் போது எடுக்கப்பட்ட முடிவுகள் சரியாக நடக்கப்பட்டதா? அதன் அப்போது எடுக்கப்பட்ட வேலை திட்டங்கள் துவங்கி ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கிறதா என்று கூற முடியும்?
நாங்கள் இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவை பொறுப்படுத்ததன் பின்னர் குறிப்பாக வேலணை, நல்லூர், கோப்பாய், பருத்தித்துறை பிரதேச செயலகங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவில் தான் இருக்கிறேன். அதிலே நான் அடுத்த முக்கியமான தீர்மானம், சென்ற ஒரு கூட்டத்தில் எடுக்கப்படுற முடிவுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டனவா, படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றனவா அல்லது நடைமுறைப்படுத்தப்படவில்லையா என்பது சம்பந்தம் ஒரு மீளாய்வு ஒரு கலந்துரையாடலை ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னுக்கும் போட சொல்லி நான் பணிப்புரை விடுத்திருந்தேன். அதன் பிரகாரம் இரண்டாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. அந்த கூட்டம் நான் இன்றைக்கு நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கிட்டத்தட்ட 9:30 தொடங்கின அந்த மீளாய்வு சம்பந்தமான விடயங்கள் 11 மணி வரைக்கும் அது சென்றது. 1.5 மணித்தியாலம் நாங்கள் அதிலே ஈடுபட்டோம். என்றால் சில விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றன, சில விடயங்கள் நடக்கவில்லை. அதில் இருக்கிற தாமதங்கள் என்ன பிரச்சனை, ஏன் அதை சென்றடையவில்லை என்று தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடினோம். அதில் ஆக்கப்பூர்வமான விடயங்கள் எங்களுக்கு கிடைத்தது. என்ற வகையில் சந்தோஷமா இருக்குது என்னன்னு சொன்னால், இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நல்ல முறையிலே பிணைத்திறன் நடைபெறுறது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மக்களும் அதிலே மகிழ்ச்சி வெளியிட்டார்கள். அவருடைய நீண்டகால பிரச்சனைகளும் காணப்படுகின்றன. அந்த பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காண வேண்டும். குறிப்பாக எங்களுக்கு பிரச்சனை இந்த நிதி ஒதுக்கீடுகள் நீண்ட காலமாக சபைகளுக்கோ அல்லது ஏனைய விடயங்களுக்கு நிதி ஒதுக்கப்படாத காரணமாக தான் வேலைகள் தேங்கி இருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கம் ஆட்சி அமைக்கப்பட்டதன் பின்னர் நாங்கள் ஓரளவுக்கு நிதியை விடுவித்து வருகின்றோம். இருந்தாலும் உடனடியாக செய்ய வேண்டிய வேலைகளை கவனம் எடுக்கிறபடியால் ஏனைய விடயங்களுக்கு நிதி காணாமல் இருக்கின்றது. ஆனால் நான் நினைக்கிறேன் 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்டிலே நாங்கள் முக்கியமான சில வேலை திட்டங்களுக்கான ப்ரொபோசல்களை முன்மொழிந்து அதற்கான நிதியினை பெற்றுக் கொடுக்கிற வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனைகள் குறைந்து கொண்டு போவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கின்றது.
இன்றைய நாளிலே மக்களால் முன்வைக்கப்பட்ட சில குற்றச்சாட்டுகள் பிரதேச சபையிலே குற்றச்சாட்டுகள், பிரதேச சபையினர் ஒழுங்காக வேலை பார்க்கிறார்களா அல்லது உங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு அல்லது உங்களுடைய நகர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த வேலை திட்டங்களை கொண்டு போகிறார்களா? இது சம்பந்தமாக அவர்களை நீங்கள் சட்ட ரீதியாக ஏதாவது அணுகிறதுக்கு வாய்ப்பு உள்ளதா?
இல்லை, அது சம்பந்தமாக தான் மக்கள் தொடர்ச்சியாக இங்கே இருக்க காணப்படுகின்ற பிரச்சனை நான் நினைக்கிறேன் பிரதேச சபை மற்றும் யாழ்ப்பாண மாநகர சபை ரெண்டும் சம்பந்தப்பட்ட விடயங்கள் நிறைய இருக்கின்றன. குறிப்பாக வீதிகள், வெள்ள வாய்க்கால், குளங்கள் புனரமைப்புகள், குறிப்பாக இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், குப்பைகள் தொடர்பான விடயங்கள் சம்பந்தமாக மக்களுக்கு அதிருப்தி காணப்படுகின்றது.
இன்றைய தினம் கூட காரைக்கால் இந்து மயானத்துக்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கின்ற நல்லூர் பிரதேசனுடைய குப்பை சேர்க்கும் இடம் தொடர்பாக பாரிய குற்றச்சாட்டுகளும் முறைப்பாடுகளும் காணப்படுகின்றன. அது தொடர்பாக நாங்கள் கேட்டபொழுது பிரதேச சபை சிம்பிளாக சொல்கின்றார்கள், இது நான் 10 வருஷமாக இருக்கிறேன், எனக்கு முதல்ல கட்டப்பட்ட இந்த விடயம் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனால் உண்மையாக இந்த பிரச்சனை வந்து ஊர்மனைக்குள்ள அமைக்கப்பட்ட இந்த குப்பை சேகரிப்பு நிலையம் ஒரு பாரிய பிரச்சனையை மக்களுக்கு ஏற்படுத்தி வருகின்றது. அதாவது அங்கே சுத்தர வயல்கள் காணப்படுகின்றது, ஒரு இந்து ஆலயம் காணப்படுகின்றது, இந்து மயானம் காணப்படுகின்றது, அதை சுற்றி மக்கள் செறிந்து வாழுகின்ற சூழல் காணப்படுகின்ற அந்த பிரதேச சபைகளோ அல்லது மாநகர சபையோ தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதாவது ஆய்வுகளை மேற்கொண்டு பல எங்களிடம் படித்த நிறைய பேர் இருக்கிறார்கள், அவருடைய கருத்துக்களை உள்வாங்கி அந்த திட்டங்களுக்கான ப்ரொபோசல்களை முன்வைத்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் சில பதில்கள் வந்து திருப்திகரமானதாக இல்லைன்னு சொன்னால் இனி இப்போ பிரதேச சபை வந்துட்டது, அவை ஆட்சி அமைக்க போயிடும், அவை வந்து பார்த்து கொள்ளட்டும் என்று நழுவுற போக்குகள்லாம் காணப்படுவதே தவிர நீண்ட காலமான மக்கள் பிரச்சனைக்கு நீண்ட கால திட்டங்களை முன்வைக்காத தன்மைதான் இந்த கூட்டத்தை அவதானிக்க முடிந்தது. இனி என்றாலும் நான் குறிப்பிட்ட கூட்டத்திலே கூறியிருந்தேன், சரியான திட்டங்களை முன்வைக்க வேண்டும், நீண்ட கால திட்டங்களை முன்வைக்க வேண்டும், அதுக்கு நிதி ஒதுக்கீடு சம்பந்தமான வழிகளை நாங்கள் ஏற்படுத்த வர வேண்டும். ஊர் மக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களோடு சேர்ந்து இணைந்து இந்த பணிகளை முன்னெடுக்க வேண்டும் கோரியிருந்தோம். முக்கியமாக யாழ்ப்பாணத்திலே காணப்படுகின்ற பிரதான பிரச்சனை, நல்லூர் பகுதியில் காணப்படுகின்ற பிரச்சனை வந்து குறிப்பாக இந்த வெள்ளம் தேங்கி நிற்கிற பிரச்சனை, குப்பை முகாமைத்துவம் சம்பந்தமான பிரச்சனைகள் தான் அதிகமாக காணப்படுகின்ற. இதுக்கு நாங்கள் சரியான தீர்வை முன்னெடுக்க கொண்டு எதிர்பார்க்கிறோம்.
இந்த இடத்திலே நாங்கள் ஒன்றை காணக்கூடியதாக இருந்தது. காவல்துறையினரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு முன்னாலேயும் பிரதேச செயலருக்கு முன்னாலேயும் எழுந்து நின்று பதில் கூறக்கூடிய மாதிரி தான் இருந்தது. ஆனால் இங்கிருக்கின்ற அரச உத்தியோகத்தர் இருந்தபடியே பதிலளிக்கிறார்கள். இது சம்பந்தமாக காலப்போக்கில் நீங்கள் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவீர்களா?
எழுந்து நின்று பதில் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அவள் பொறுப்பான முறையில தான் பதில் சொல்ல வேண்டும். நான் நினைக்கிறேன்.
ஆனால் பொறுக்கிறதுக்கு மன்னிக்க வேண்டும். பின்னுக்கு இருக்கிற மக்களுக்கு, அதாவது பின்புறமாக அமர்ந்திருக்கிற மக்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து பதில் சொல்லுகிறார் என்ற அடையாளம் காண்பது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது. இது என்னுடைய கேள்வி அல்ல, மக்களுடைய கேள்வியாகத்தான் இருக்கிறது. அடையாளம் யார் இதை கதைக்கிறார், யார் என்ன சொல்லுகிறார் என்ற அடையாளம் காண்பது கடினமாக இருக்கிறது. அதுக்காகத்தான் இந்த கேள்வியை.
இது ஒரு நல்ல கேள்வி. நான் நினைக்கிறேன் வருகின்ற கூட்டங்களிலே நாங்கள் அவையிட கோருவோம், மக்கள் கேட்கின்ற பிரச்சனைகள் அல்லது தலைவரால் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு தன்னுடைய நிறுவனம் எது என்று சொல்லி அது மக்களுக்கு தெளிவான முறையிலே தெளிவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவோம். ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி, மக்களுக்கு தெளிவான பதில் போகணும். மக்கள் ஏன் குழம்புகிறார்கள்? அரசாங்க அதிகாரிகள் பலரும் தங்களுடைய வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள், நடக்க இல்லைன்னு சொல்ல முடியும், நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அவர்களுக்கு சரியான முறையில பதில் சொல்ல தெரியல. அப்படியான ஆட்கள் நாங்கள் இங்கே எடுபட தீர்மானத்தை போல ஏற்கனவே நாங்கள் இந்த பிரசன்டேஷனையும் இந்த முன்மொழிகளையும் ஒரு வாரத்துக்கு முன்னோ அல்லது 2 வாரத்துக்கு முன்னோ அனுப்பி வைக்க வேண்டும். அதுக்கு அவர் தயாராகி வந்தால் அது இந்த விஷயம் இலகுவாக இருக்கும். நான் அடுத்த கூட்டத்திலே இது சம்பந்தமான விடயத்திலே நாங்கள் கூடுதலான முன்னேற்றத்தை காண்போம் என்று நான் நம்புகிறேன்.
நாங்கள் ஒரு தேடக்கூடிய வகையில் நாங்கள் செயல்படுவோம் என்றுதான் என்னுடைய கருத்து. திட்டங்கள் நல்ல நல்ல திட்டங்கள் இருக்கு. திட்டங்கள் நடைமுறைப்படுத்த நிதி இருந்தால் தானே திட்டங்கள் செய்ய. இப்ப நாங்கள் பூர்வம் இதுல அடுத்த பட்ஜெட்டுக்கு நிதி ஒதுக்க குறிப்பாக இந்த வாய்க்கால்கள், மதவுகள் திட்டங்கள், இந்த போக்குவரத்து சம்பந்தமான சுகாதாரம் சம்பந்தமான விடயங்கள், கல்வி சம்பந்தமான விடயங்கள், கூட அக்ரிகல்ச்சர், இந்த குளங்களை புனரமைக்கிறதுக்கான விடயங்கள், அது சம்பந்தமான விடயங்கள் இருந்தால் இந்த ப்ரொபோசல் தாங்க வெளியேற்றுவோம். வாட்ஸ்அப்பு போட்டாலும் பரவாயில்லை. அடுத்தது
அடுத்ததாக புகையிரத பாதுகாப்பான புகையிரத கடவைகள் அமைத்தல் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அதில் யாழ் இந்து மகளிர் கல்லூரி வீதிக்கு அருகாமையில் இருக்கிற அந்த கடவை, இலந்தைக்குளம் வீதி கடவை, ஆனந்தன் படலி வீதி கடவை, நெடுங்குளம் வீதி கடவை, அரியாலை கிழக்கு நாவலடி வீதி கடவை, பிரவுன் வீதி முதலாவது ஒழுங்கை, வளாக வீதி, இந்த வீதிகளில் விபத்துகள் இடம்பெற்று வருவதால இந்த இடங்களில பாதுகாப்பான புகையிரத கடவைகள் அமைக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. அந்த இடங்களில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் சம்பந்தமான பிரச்சனைகளை புகையிரத திணைக்களத்தின் பிரதிநிதி குறிப்பிட்டு அது வந்து கேட் வந்து போலீசால அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், மற்றது அந்த சிக்னல் ஆவது அந்த அலாம் சிக்னல் ஏதாவது போட சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் Ramanathan ARCHUNA அவர்களால் கேட்டுக்கொள்ளப்பட்டது.
டிபார்ட்மெண்ட்
ஆமாம், இதுல வந்து 7 லெவல் கிராசிங் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அதுல 6 லெவல் கிராசிங் வந்து பெல் அண்ட் லைட் ப்ரொடக்ஷனோட இருக்கு, ஆல்ரெடி ப்ரொடக்ஷனோட இருக்கு. பிரவுன் ரோட் ஃபர்ஸ்ட் லேன் அல்லது நீராவியடி ரோடுன்னு சொல்லி அடையாளப்படுத்துறது வந்து லெவல் கிராசிங்கை நாங்கள் கொடுக்கல. அதை தான் டிவைட் பண்ணி அரசடியும் அதுலேருந்து ஒரு 200 மீட்டர்ல இன்னொரு லெவல் கிராசிங் ஃபுல் ப்ரொடக்ஷனோட கொடுத்துருக்கு. அப்ப அது லெவல் கிராசிங்கா கொடுக்கவே இல்லை. இப்ப அந்த இடத்துல கொடுக்க இல்லாது இந்த டெக்னிக்கல் கமிட்டி வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்கு. அது ஆல்ரெடி போன மீட்டிங்லேயே நாங்கள் அடையாளப்படுத்தி இருந்தாங்க. மற்றதெல்லாம் பெல் அண்ட் லைட் ப்ரொடக்ஷனோட இருக்கு. இப்ப அது பெல் அண்ட் லைட் ஃபுல் ப்ரொடக்ஷன் தான். இப்ப எல்லா இடத்துலயும் எங்களால பேரியர் இம்ப்ளிமெண்ட் பண்ண இயலாது. ஒரு சில இடத்துல இன்டர்லாக் ஏரியாவில இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அது சம்பந்தமா இப்ப கடந்த மீட்டிங்ல நாங்க தெளிவுபடுத்தி இருந்தாங்க.
மன்னிக்கவேணும், பிரவுன் ரோட் ஃபர்ஸ்ட் லேன் அந்த ரயில்வே கடவை பல தடவைகள் பல அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து பார்த்த இடம், செய்யப்படும் என்று உத்தரவாதங்கள் சொல்லப்பட்ட இடம். ஆனால் அதில் இருக்கிற சிரமம் இப்பொழுது நீங்கள் சொன்னதுதான் முன்னரும் சொல்லப்பட்டது. எங்களுக்கு அந்த பகுதியால் செல்லுகிற பொதுமக்கள், மாணவர்கள், சகல வகையில் வியாபாரிகள் எல்லோரும் செல்கிறார்கள். அவர்களுடைய கையொப்பங்கள் எல்லாம் இடப்பட்டு விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த பகுதிக்கு சிக்னல் லைட்ஸும் ஒலி எழுப்புகிற கருவியும் இடப்பட வேண்டும். 3 உயிர் சேதங்கள் ஏற்பட்டது. இப்பொழுதும் நான் அருகில் இருக்கிறவன் அந்த இடத்துல வந்து நின்று தடுத்து செய்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை. இருந்தாலும் மனிதாபிமான முறையிலே சில சில விபத்துக்களை தடுத்திருக்கிறோம். நான் மட்டுமல்ல, ஏனையவர்களும் கூட.
சரி
ஆகவே அந்த சிக்னல் லைட் ஒலி எழுப்பியை இட்டு உதவி செய்ய வேண்டும். கண் பார்வையற்றவர்கள் கூட செல்கிறார்கள்.
நீங்க ஐயா, சரி சரி சரி, விஷயம்
நன்றி.
நீங்க எந்த மட்டத்துல சொல்றீங்க இது செய்யறாங்க?
செய்யலாம்னு சொன்னால் முதல் ரயில்
உங்களோட அந்த அதிகார மட்டத்துல யாருக்கு சொல்றீங்க? நீங்க சொல்றீங்களா?
எங்களோட டிஸ்ட்ரிக்ட் சூப்பரிண்டென்ட் இன்ஜினியரும் மற்ற எங்களோட ஜிஎம்ஆர் டிசிஷனும், எங்களை ஜெனரல் மேனேஜர் டிசிஷனும் சூப்பரிண்டென்ட் இன்ஜினியர் டிசிஷனும்
இல்ல என்ன மேனேஜர் இந்த இலங்கை பூரா இல்லாட்டி அவர் என்ன சொல்ற?
SRILANKA ஃபுல்லாக. அவர் என்னென்னு சொன்னால் இப்போ லெவல் கிராசிங்கும் முடிஞ்ச வரையும் குறைச்சி கொண்டு போகிற ஒரு இதெல்லாம் இருக்கிறோம். பரலல் ரோட்டெல்லாம் கொடுத்து செய்து கொண்டு போகிற மாதிரி இருக்கிறோம். பட் இந்த இடம் ஆல்ரெடி ரிசர்ச் பண்ணப்பட்டிருக்கு. ரிசர்ச் பண்ணி வில்லேஜில் டென்சிட்டி கூடன்னு தான் அடுத்தடுத்த லெவல் கிராசிங் பக்கத்தில் பக்கத்தில் கொடுத்துருக்கு. அதாவது ரெண்டு பக்கத்தில் டிவைட் பண்ணி போகிற மாதிரி போயிருக்க இந்த சிக்னல் இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தில் கேட் மூடேக்கில் கேகேஎஸ் ரோட்டை பிளாக் பண்ணக்கூடிய மாதிரி வரும், நீராவி அடிக்க. அப்போ அதை டிவைட் பண்ணி அந்த வில்லேஜுக்கு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் ரெண்டு லெவல் கிராசிங் அடுத்தடுத்து கொடுத்துருக்குறாங்க ஃபுல் ப்ரொடக்ஷனோட. அடுத்தது அந்த லெவல் கிராசிங் கொடுக்கப்படும் பட்சத்தில் அடுத்தடுத்து பிரச்சனை எல்லாம் வரும். என்னன்னு சொன்னால் கேகேஎஸ் ரோட் பிளாக் ஆகும், டக்குன்னு சன நெரிசல் கூடும். அநேகமாக நான் நினைக்கிறேன் கூண்டன் பள்ளத்துக்குள்ள ரெயின் வரைக்கும் இங்கே கேட் மூடப்படுது. அப்போ அப்படியான பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். இப்போ இந்த ஆம்புலன்ஸ் வரும், ஆம்புலன்ஸுக்கு போயிடும், இல்லை உயிர் சேதம்னு சொல்லி அடுத்த பிரச்சனையும் உருவாகும். இதெல்லாம் எங்களோட டெக்னிக்கல் இவாலுவேஷன் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனை 14 வருஷமா போய்கொண்டிருக்கு. இந்த ரிப்போர்ட்டை கொடுத்தும் ஒவ்வொருத்தரும் வரைக்கும் இதை புதுசு புதுசாக இதுன்றினுமே தவிர இது இதை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு இல்லை. இப்போ நாங்கள் ஒரு ஆர்டிஏ ரோட்டுண்டாலும் ஒரு சில இடத்துல ஒன் வே ஆக்குறாங்க, அதுக்கான ரீசன்கள் இருக்குது. அப்போ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணோம். அந்த மாதிரி தான் ரயில்வேயும் சில டிசிஷன் கொடுக்கக்கூடியதை கொடுத்து கொண்டு வராங்க. சில இடங்களில் அந்த ரிசர்ச் பண்ணி வந்த அனலைஸ், இன்ஜினியரிங் அனலைஸை பைபாஸ் பண்ணி எங்களால் வேலை செய்ய இயலாது.
செய்வோம். நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப உங்களோட ரூல்ஸ் விடுங்க. அந்த இடத்துல வந்து மக்கள் அந்த கோரிக்கை நியாயமா இருக்குதா? அது சொல்லுங்க, அது சொல்லுங்க.
மக்கள் இந்த கோரிக்கை இருந்தாலும் இந்த பக்கத்துல ஒரு 500 மீட்டர் 400க்குள்ள ரெண்டு லெவல் கிராசிங் இருக்கு. இது ஒரு லெவல் கிராசிங், அதுல இருந்து 400 மீட்டர். அடுத்து பைபாஸ் லேன் கொடுத்துருக்காங்க. இந்த பைபாஸ் லேன் வந்து அத்துமீறி போட்ட ரோட்டா இருந்தாலும் அது அப்புறப்படுத்தையில அது கொடுப்பட்டிருக்கு.
இது சம்பந்தமா நேற்று ஒல்லூர் டிவிஷன்ல இருந்து வந்து ஒரு பிரஜா போலீஸ்ல இருக்கிற ஒரு உறுப்பினர் கதைத்தவர். அப்ப யாழ்ப்பாண HO சொன்னவர் 2 கிழமைக்கு அதுல போலீஸ் காவலர் போடுறேன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி இருந்தவர். நாங்கள் அதுல நல்லூர் தேச சபை பிரதேச செயலகத்துல இருக்கிற பிரஜா போலீஸ் சம்பந்தமா நாங்கள் 5 டிவிஷன்ல போயிருந்தோம். நாங்கள் நான் 108 பிரஜா போலீஸ் சபாபதி. அப்ப அவர் எங்க அந்த 2 வீக்ஸுக்குள்ள அதுல போலீஸ் காவலர் போறதா உறுதிமொழி அளிச்சிருந்தவர்.
எப்ப நடந்தது?
போன மாதத்துக்கு முதல் மாதம் நடந்த யாழ்ப்பாண HO. அப்ப உறுதிமொழி அளித்திருந்தவர் 2 கிழமைக்கு நாங்கள் அதுக்குள்ள போலீஸ் காவலர் போடுறேன்னு சொல்லி இருந்தவர்.
இப்ப நாங்க போய் பார்ப்போம். என்ன அதை போய் பார்த்து அதை சொல்லித்தான் போறோம்னு சொல்லியிருக்கு. இப்ப தீர்மானம் எடுப்போம், அதில் போடுறேன்னு சொல்லியிருக்கு.